அனைவருக்கும் வணக்கம். எங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த 17ஆம் தேதி சுகாதார அமைச்சிலிருந்து சுகாதார அமைச்சர் உட்பட சில பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். இவர்கள் எவ்வாறான ஒரு காலகட்டத்தில் வருகை தந்திருந்தார்கள் என்று சொன்னால், சாவகச்சேரியில் உள்ள சில பிரச்சனைகள் ஒரு வைத்தியரால் முன் வெளிக்கொணரப்பட்டு மக்கள் ஒரு குழப்ப நிலையில் அது தொடர்பாக ஏதாவது தீர்வு கிடைக்குமா என்கின்ற ஒரு கொதிநிலையில் இருக்கும் பொழுது இந்த விஜயமானது சுகாதார அமைச்சால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட உள்ளது என்பதை அறிந்த மக்கள் சிந்தித்தார்கள். சுகாதார அமைச்சிலிருந்து பிரதிநிதிகள், அமைச்சர் உட்பட பிரதிநிதிகள் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறார்கள். வந்து chavakachcheri மக்கள் ஒவ்வொருத்தரையும் சந்தித்து வைத்தியசாலையை பார்வையிட்டு அனைத்து பிரச்சனைகளையும் கேட்டு இதுக்கு ஒரு தீர்வை தந்துவிட்டு தான் போக போறார்கள் என்று அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தார்கள். இப்படியான கட்டத்தில் அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு வந்து பெரியாஸ்பத்திரி போதனா வைத்தியசாலைக்கு சென்று அங்கே வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் பல விடயங்களை பேசிக்கொண்டிருந்தார். அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கு யாரும் பொதுமக்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதோடு ஒரு பொதுமகன், ஒரு சமூக ஆர்வலர் அவர்களுடைய எதிர்ப்பை மீறி அந்த கூட்டத்தில் இருந்து அங்கு நடந்தவற்றை நேரலை செய்ததுடன் அங்கு அமைச்சரை சந்திக்க முற்பட்ட பொழுது அவர் வந்து அந்த கூட்டத்திலிருந்து போலீசாரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டிருந்தார். இப்ப இவ்வாறு இந்த கூட்டம் முடிய மட்டும் இல்லாட்டி அவர்கள் இங்கிருந்து போக மட்டும் இந்த மக்கள் வந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். வேறு ஏதாவது யாழ்ப்பாணத்து chavakachcheri சம்பந்தமாக ஏதாவது கதைப்பார்கள் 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 என்று. ஆனால் அங்கு இருந்தது வடமாகாணத்து அரசியல்வாதிகளும் அங்கே கனவேர் இருந்தார்கள். அவர்கள் கடைசி மட்டும் இங்கிருந்து போகும் மட்டும் சாவகச்சேரியை பற்றி கதைக்க. ஆனால் வந்தார்கள், வந்து மரம் நட்டார்கள். அவர்களை ஆராத்தி எடுத்து வரவேற்கப்பட்டது. மீட்டிங் வைத்தார்கள், சென்றார்கள். ஆனால் chavakachcheri பற்றி எந்த விதமான கருத்தும் கதைக்கப்படவில்லை. இப்பொழுது மக்களிடையே ஒரு குழப்பம். அதில் ஒரு அமைச்சர் வந்து சரியான வேதனைப்பட்டிருந்தார். வந்தவர்களை எங்களுக்கு ஆடிக்குள் கொடுத்து வரவேற்க முடியவில்லை என்று சொல்லியும் சரியா தனது விசனத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அங்கிருந்த எந்த விதமான அரசியல்வாதிகளும் இந்த chavakachcheri தொடர்பாக அவர்கள் பேசவில்லையே என்று எந்த விதமான வருத்தத்தையும் தெரிவிக்கவில்லை. இப்பொழுது மக்களுக்கு ஒரு குழப்பம். இந்த இவர்கள் வந்தது சாவகச்சேரியில ஒரு பிரச்சனை போய்கொண்டு கேட்கல, அந்த காலகட்டத்தில் வந்தார்கள். அவர்கள் வருவதை முன்னிட்டு நாங்கள் யோசித்தோம், இவர்கள் வந்து chavakachcheri விஷயம் தொடர்பாக ஒரு முடிவு எடுக்க போறார்கள் என்று. ஆனால் அவர்கள் வந்தார்கள், சென்றார்கள். chavakachcheri பற்றி எந்த விதமான கருத்தையும் தெரிவிக்க ஒரு கருத்து கூட தெரிவிக்க. இப்பொழுது மக்களுக்கு இவர்கள் ஏன் chavakachcheri பற்றி கதைக்கவில்லை என்று ஒரு குழப்பம். ஒருவேளை தூர இடத்திலிருந்து பயணத்தை மேற்கொண்டு வந்தபடியால் அனைத்தையும் கதைத்து விட்டு chavakachcheri விஷயத்தை கதைக்க மறந்து விட்டார்களோ என்ற ஒரு யோசனையும் மக்களிடத்தில் இருக்கின்றது. இன்னொரு இப்போ நாங்கள் தெரியும், இப்போ ஒரு கடைக்கு போகிறோம், போய் தூர இடத்தில் சென்று சாமான்களை வேண்டி கொண்டு வரும் முறைக்க சில நேரம் முக்கியமான சாமானை விட்டுட்டு மற்றதெல்லாம் வேண்டிக் கொண்டு வருவோம், அது வழமை. அதே போன்று இவர்கள் செயல்பட்டார்களா, அல்லது சரி அவர்கள் கதைக்காவிட்டாலும் எங்களுடைய அரசியல்வாதிகளை இதை கதைத்திருக்கலாம் என்று யோசிக்க இப்படி அவர்கள் யோசித்தார்களோ தெரியவில்லை. இப்போ ஒரு வீட்டுல வந்து அப்பா வந்து தூரடத்தை பிரயாணம் செய்துட்டு வரைக்கல அம்மா வந்து சில வீட்டு பிரச்சனைகளை கூற மாட்டாங்க. ஏன்னா அப்பாவுக்கு சில நேரம் கோபம் வந்து ஏதாவது பெரிய பிரச்சனை பெருசா போயிருமான்னு கூற மாட்டாங்க. அதே போன்று இவர்கள் வந்து இந்த பிரச்சனையை கூறாமல் விட்டார்களோ, அல்லது இந்த பிரச்சனையை வேணுமென்றே மூடி மறைக்க வேண்டும் என்று இது கூறாம விடப்பட்டதா, அல்லது அந்த வைத்தியரை கேவலப்படுத்தும் முறையில் இதனை நாங்கள் ஒரு பெரிய பிரச்சனையாக எடுக்கவில்லை என்பதை காட்டுவதற்காக இதை கதைக்காம விட்டார்களோ தெரியவில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த டாக்டர் arjuna வந்து சில பிரச்சனைகளை வெளிக்கொண்டு மக்கள் அதிலே குழப்ப நிலை அடைந்திருந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாண வைத்தியசாலையில் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு நடத்தப்பட்டது. அந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் முழுக்க முழுக்க பேசப்பட்டது யாழ்ப்பாணத்தில் நடைபெறுகின்ற விபத்துகள் தொடர்பாக, வீதி விபத்துகள் தொடர்பாக மட்டும் பேசப்பட்டிருந்தது. அந்த புள்ளி விவரத்தை சில வைத்தியர் அதிகாரிகள் இருந்து ஊடகவியலாளர்களுக்கு கூறியிருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் இப்படியும் யோசிக்க தோணுகிறோம், இது வேணுமென்றே இவர்கள் இதை தாங்கள் கணக்கெடுக்கவில்லை, இதை நாங்கள் அந்த வைத்தியரையே நாங்கள் கணக்கெடுக்கவில்லை, ஆகவே இந்த அவர் தொடர்பாக அவர் எழுப்பிய அந்த பிரச்சனைக்கு நாங்கள் காது கொடுக்க போவதில்லை என்று சொல்லி இதை விட்டு அவர்கள் வேறு விடயத்தை கதைத்தார்களா, அல்லது இன்னும் ஒரு தடவை இந்த chavakachcheri பிரச்சனையை கதைப்பதற்காக சுகாதார அமைச்சிலிருந்து வருவார்களா? ஏனென்று சொன்னால் எங்களுக்கு காமராஜர் அவர்களை தெரியும். காமராஜர்கள் ஒரு தடவை தனது அலுவலகத்திலிருந்து தனது வண்டியில் வெளியே செல்வதற்கு புறப்படும் பொழுது ஒருவர் வந்து அவருடன் கதைத்து விட்டு அவரிடம் கேட்கின்றார், ஐயா அரசியல் என்றால் என்ன என்று கேட்கின்றார். அப்பொழுது காமராஜர் ஐயா சொன்னது, இப்பொழுது நான் பக்கத்து ஊரில் மக்களுக்கிடையே ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, அங்கு நான் போய் அடி வேண்டினாலும் பரவாயில்லை, அந்த மக்களுக்கிடையில இருக்க அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும், இதுதான் அரசியல் என்று போட்டு அவர் வெளிக்கிட்டு போனதாக ஒரு கதை இருக்கிறது. ஆகவே மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதுதான் அரசியல்வாதிகளின் முக்கியமான விடயம் என்று சொன்னால் இந்த பிரச்சனை ஏன் கதைக்கப்படவில்லை? சமகாலத்தில் மக்களுக்கு உள்ள பிரச்சனையை தீர்க்க முடியாத ஒரு அரசியல்வாதிகள் எதிர்காலத்தில் வரப்போகும் பிரச்சனையை கூட்டங்கூடி திட்டமிடுவதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஆகவே மக்களிடத்தில் பலதரப்பட்ட கருத்துக்கள் உள்ளது. ஏன் இந்த விஷயம் chavakachcheri தொடர்பான விஷயம் இந்த கூட்டத்தில் கதைக்கப்படவில்லை? யாராலும் கதைக்கப்படவில்லை, அங்கிருந்து வந்தவர்களாலும் கதைக்கப்படவில்லை, இங்கிருந்த அரசியல்வாதிகளாலும் கதைக்கப்படவில்லை. இது வந்து வேணுமென்றே இதை வந்து கதைக்காம விட்டார்களா, அல்லாட்டிக்கு ஏதாவது அது தொடர்பாக கதைப்பதற்குரிய சட்டங்கள் ஏதாவது அவர்களை இழுக்கின்றனவா என்று சொன்னால் வெளியிலிருந்து பார்க்க எங்களுக்கு சில நேரம் பிழையா இருக்கும். அரசியல்வாதியாக அந்த இடத்தில் நிற்க சில விடயங்களை சில இடங்களில் கதைக்க முடியாது, அப்படியான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கின்றனவா என்று அரசியல்வாதிகளே எங்களுக்கு ஒரு திடமான ஒரு தெளிவான பதிலை தர வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். பார்ப்போம் எது எவ்வாறு இருக்கின்றதோ, எந்த அரசியல்வாதியாவது ஏன் இந்த பிரச்சனையை கதைக்கவில்லை என்று யாருக்காவது விளக்கம் கொடுக்கிறார்களா என்று பார்ப்போம். நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாரும் தெரிஞ்சிருந்தா அரசியல்வாதிகள் இது தொடர்பாக ஏன் கதைக்கவில்லை என்று பதிலை முடிந்தால் மக்களுக்கு தெளிவுபடுத்தட்டும். இவ்வாறு chavakachcheri தொடர்பான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வழங்கப்படாவிட்டால் தோற்று போவது டாக்டர் arjuna அவர்கள் அல்ல, chavakachcheri மக்கள். இவ்வாறு chavakachcheri மக்கள் தோற்று போனால் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல்வாதிகளும் தோற்று போனவர்கள் ஆகிறார்கள்.